திருச்சியில இருக்கிற முக்கியமான கோவில்களை பத்தி இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். முதல் கோவில் நீலிவனேஸ்வரர் கோவில். மண்ணச்சநல்லூர் தாலுகாவின் அமைதியான சூழல்ல அமைஞ்சிருக்கிற நீலிவனேஸ்வரர் கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இது கட்டிடக்கலை மகத்துவம் மற்றும் பக்தியின் அடையாளமா புனித சடங்குகளால அலங்கரிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது உச்சி பிள்ளையார் கோவில். சின்ன கடை தெருவுல இருக்கிற ஒரு பாறையின் மேல அமைஞ்சிருக்கிற உச்சி பிள்ளையார் பாறை கோட்டை கோவில் விநாயகர் கோவிலுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இதுவும் கட்டிடக்கலை திறமைக்கும் ஆன்மீக பக்திக்கும் ஒரு சான்றுன்னு சொல்லலாம். அடுத்தது வயலூர்ல இருக்கிற முருகன் கோவில். வயலூர்ல இருக்கிற அழகிய பகுதியில அமைஞ்சிருக்கிற இந்த கோவில் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புனிதமான இடங்க. அடுத்து திருவெறும்பூர்ல இருக்கிற எறும்பீஸ்வரர் கோவில். எறும்பீஸ்வரர் கோவில் பண்டைய திராவிட கட்டிடக்கலை மற்றும் மத ஆர்வத்துக்கு ஒரு சான்றா இருக்கு. சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவில் அதோடைய சிற்பங்கள் மற்றும் சடங்குகளுக்காகவே போற்றப்படுது. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதா ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ஸ்ரீரங்கநாத சுவாமி கோவில். ஸ்ரீரங்கத்துல அமைஞ்சிருக்கிற இது திருச்சியில ரொம்பவும் மதிக்கப்படக்கூடிய கோவில்கள்ல ஒண்ணு. மேலும் இது பகவான் விஷ்ணுவுடைய சாய்ந்த வடிவத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. சமயபுரம் மாரியம்மன் கோவில். சமயபுரம் மாரியம்மன் கோவில் மழை மற்றும் வளத்தின் தெய்வமா மதிக்கப்படக்கூடிய மாரியம்மன் தெய்வத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த கோவிலுடைய துடிப்பான சூழல் பக்தர்களை வெகுவாவே ஈர்க்கிற கோவில்னு சொல்லலாம். திருவானைக்கோவில் ஜம்புகேஸ்வரர் கோவில் பஞ்சபூத தலங்கள்ல ஒண்ணு. கோவிலின் தனித்துவமான கட்டிடக்கலை அம்சங்கள், புனித நீர், குளம் மற்றும் சிக்கலான சிற்பங்கள் உட்பட ஆன்மீக ஆறுதலை நாடக்கூடிய பக்தர்களுக்கு இது ஒரு புனித யாத்திரை தலமா அமையுது.